Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆவணி மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நம்பிக்கையிலே உறுதியாயிருங்கள். இன்றைய தியான வசனம் 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி. தியானம். பாடசாலைக்கு செல்லும் மாணவனானவன் கல்வி திணைக்களத்தினால் அங்கீகாரம் பெற்ற கணித பாட திட்டத்தை கொண்ட புத்தகம் ஒன்றை கொள்வனவு செய்தான். அந்த புத்தகத்தின் ஆக்கியோன் கொடுத்திருக்கும் ஆரம்பம் அவனுக்கு முற்றாக விளங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தது. அதனால் அந்த புத்தகம் பிழையென்று அற்பமாக எண்ணாமல் அந்த ஆக்கியோன் மேலுள்ள நம்பிக்கையினாலே ஒவ்வொரு அத்தியாயமாக படிப்படியாக கற்று வந்தான். முதலாம் வகுப்பிலே அவனுக்கு மிகவும் கடினமாக தோன்றிய கணித சூத்திரங்கள் ஐந்தாம் வகுப்பிலே மிகவும் இலகுவாக இருந்தது. ஏனெனில் அவன் பாடங்களை படிப்படியாக படித்து பயிற்சிகளை தினமும் செய்து இனி வரவிருக்கும் மேல் வகுப்புகளை குறித்து சிந்தித்து குழப்பமடையாமல் ஆக்கியோனின் வழிகாட்டுதலின்படி தற்போது கற்க வேண்டியவைகளை கிரத்தியோடு கற்று வந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. நம்மை அழைத்த தேவனாகிய கர்த்தர் அதன் ஆக்கியோனாக இருக்கிறார். அவர் கொடுத்த வேதத்தின் ஆழத்தை குறித்து குழப்பமடையாமல் முதலாவதாக அவர் நம்மை வாக்களித்த தேசமாகிய பரம தேசத்திற்கு கொண்டு சேர்ப்பார் என்ற விசுவாசம் நம்மில் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் நித்திய ஜீவனை அடைவதற்கு வேண்டிய யாவற்றையும் அவர் கொடுத்த வேதம் கூறுகின்றது. அவற்றுள் சில நம்முடைய தேவையின்படி சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக, ஆதாம் 130 வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். ஆதாம் சேத்தை பெற்ற பின் 800 வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் என்று 930 வருஷம் வாழ்ந்த ஆதாமின் நாட்களை குறித்து சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. அவன் வாழ்ந்த வருடங்களின் விளக்கம் நமக்கு அவசியமென்றால் தேவ ஆவியானவர் அதை நமக்கு தெளிவாக கூறியிருப்பார். எனவே வேத புத்தகத்தின் ஆக்கியோனை நம்புங்கள். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவரே நமக்கு ஞானத்தை அருளுகின்றவர். ஜெபம் செய்வோம். என்னை உருவாக்கி எனக்கு உம்முடைய ஜீவ வார்த்தைகளை எழுதி தந்தவரே, நான் பொறுமையோடு உம்முடைய பாதத்தில் இருந்து வேத வார்த்தைகளை கற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலைவாசகம் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.